ஹலோ பேபி, chinna marumagal today episode ஹாஸ்பிட்டலில் வந்து ஈஸ்வரி வழியில் போராடிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி பார்த்து வரக்கூடாதாமான்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா சின்னத்தை என்னாச்சுன்றாங்க. டாக்டர் இது மாதிரி தான் ஆயிடுச்சுன்றாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வலி இருக்கும் போது கூட்டிகிட்டு வாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகேன்றாங்க. அதுக்கப்புறமா தமிழும் அவங்களுடைய அத்தையும் ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வராங்க. உடனே வந்து என்னாச்சு ஈஸ்வரின்றாங்க. நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ ஓகேவாக தான் இருக்காங்க. சரி நீங்கள் எதுக்காக ஸ்கேன் ரூமை விட்டு வெளியே வந்தீங்க, நான் தான் இன்னும் குழந்தையவே பார்க்கலையேன்றாங்க. நடத்தம்ல போனால் உடனே வந்து சேது ஸ்கேனெல்லாம் முடிஞ்சிருச்சு, என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஆமாப்பா ஸ்கேன் முடிஞ்சுதான் வெளியே வந்தோம். இல்லை இல்லை, நான் என் குழந்தைய பார்க்கணும் தானே ஆசைப்பட்டு வந்தேன், இப்போ என் குழந்தைய பார்க்கணும், நான் இப்போவே போகணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. சேது அப்படியெல்லாம் போக முடியாதுப்பான்றாங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அப்பப்போ ஸ்கேன் எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்கன்றாங்க. நீ குழந்தைய பார்க்கணும்னு சொன்னீங்க இல்லையா, நான் வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன சொல்றீங்க? ஆமாப்பா வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருன்றாங்க. அந்த குழந்தையோட மூவிங்கெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சேது. அப்போ தமிழ் செல்வியும் அவங்களுடைய அத்தையுமே ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொன்ன அவங்க மறைச்ச அந்த பொய்யை நினச்சி பார்க்குறாங்க. டாக்டர் கிட்ட இது மாதிரி என்னுடைய மருமக கன்சீவாக இல்லை, இது மாதிரி டாக்டர் வெளியூர் போயிருக்காங்க, அதனால இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டவங்க, வேறு வழி இல்லாத தானே இப்போ உங்ககிட்ட ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்க வேண்டியதாக இருக்குன்ட்டு அவங்களோட சுச்சுவேஷன் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பொய் சொல்லணும், என்ன நல்லா பொய் சொல்ல முடியாதுன்றாங்க. ஸ்கேன் முடிஞ்சிருச்சுன்னு மட்டும் சொல்லுங்க, என் கூட இருக்கிற இந்த நர்ஸு சொல்லுவாங்கன்றாங்க. அதுக்கப்புறம் அத்தை கண்டிப்பாக ஒரு குழந்தை எப்படி இருந்துச்சு என்ன எதுன்னு கேட்பாரு, என்னத்தை பண்ணுறதுன்னுவாங்க. மறுபடியும் எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்யணும் டாக்டர் கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. மோகனா என்னன்னு சொன்னோடனே அதுக்கான விஷயங்களை சொல்கிறாங்க. சரி ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தர் கன்சீவாக இருப்பாங்க. அவங்க செக் பண்ணும்போது அந்த குழந்தையோட மூவ் பண்ணுறது எல்லாமே இவங்க வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. அது தமிழுடைய குழந்தை தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த இடத்துல தமிழ் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சேது பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு என் குழந்தை எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு முத்தமெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹாப்பியாக வீட்டுக்கு போகிறாங்க. இந்த இடத்துல தாமரை அவங்களுடைய அம்மாவும் ரொம்ப டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காங்க. அம்மா டீன்றாங்க, வேற ஏதாச்சும் வேணுமா? இல்லை மல்லிகா வேணும்னா கூப்பிட்றேன் நீ போன்னு சொல்லிடுவாங்க. அம்மா நீ மதியத்துலேருந்து குடிச்சிட்டு இருக்கம்மா, இதோட 5 காஃபி ஆயிடுச்சு, 1 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கடி, இதோட எத்தனாவது காஃபி 5ன்றாங்க. டைம் என்னன்னு பாரு, 5 மணி, இப்போ வரைக்கும் ஒரு ஃபோன் வரல, ஒரு தகவல் கூட வரலடி, இனிமேல் என் அண்ணனை சும்மா விட போகிறது இல்லைன்றாங்க. என்னம்மா பண்ணலான்னு இருக்க, அவங்களுக்கு சரியான ஒரு தண்டனை கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு பிளான் சொல்றாங்க. அம்மா இதனால ஒன்றும் ஆகாதுல்ல, ஒன்றும் ஆகாது பார்த்துக்கலாம் வாடின்னு சொல்லிட்டு கோவமாங்கிறது கிளம்புறாங்க. வீட்டுக்கு வராங்க. என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கு ஈஸ்வர், என்னாச்சுன்னு சொல்றாங்க. நடந்த விஷயத்த செய்து சொல்றாங்க. ஒன்றும் இல்லை, டாக்டர் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்கன்றாங்க. சரிடா உன் குழந்தைய ஸ்கேன் பண்ண போனே என்னாச்சு பாத்தியா? என் அம்மாவை நான் பார்த்தேன்றாங்க. பார்த்தது மட்டும் இல்லை, ஃபோட்டோ எடுத்துட்டு வந்திருக்கேன்னு காமிக்கிறாங்க. ராஜாங்க அதை பார்த்தோன்னே அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன பாச்சு, உன் அம்மாவே நேரில் பார்த்த மாதிரி இருக்குன்றாங்க. பாட்டியும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. குழந்தை பிறந்தா உன் அம்மா பேர் தான் வைக்கணும், உனக்கு சந்தோஷமாம்மா தமிழ்ன்றாங்க. ஆமாம்மா எனக்கும் சந்தோஷம் தான்ற மாதிரி சொல்றாங்க. எல்லாருமே குடும்பமே அந்த குழந்தைய பற்றி பேசி அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உள்ள போயிட்டு பயங்கர ஃபீல் பண்றாங்க. தமிழ் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்குமே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா நான் அப்பவே சொன்னேன் ஹாஸ்பிட்டலுக்கு வேணான்ட்டு, கேட்டியான்னு ஈஸ்வரோட பொண்ணு சொல்றாங்க. நேண்டி எனக்கு தலை ரொம்ப வலிக்குது, நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துறாங்க. அதுக்கப்புறமா வந்து மூச்சு வாங்கிட்டு ஓடி வராங்க. என்னமாச்சு, தண்ணி கொஞ்சம் மட்டும் குடுறி அப்படின்றாங்க. அப்புறம் தண்ணி மட்டும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஹாஸ்பிட்டல் என்ன நடந்துச்சு அப்படி இப்படின்னு பண்ணி சமாளிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னாச்சுன்னு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ஐயோ என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்கன்றாங்க. ஃபோன்ல யாரும் தமிழ் தான் ஃபோன் பண்றான்றாங்க. அம்மா எப்படியோம்மா ஹாஸ்பிட்டலில் இந்த டைமும் தப்பிச்சிட்டீங்கன்றாங்க. பார்த்தண்டி நானும் தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன்றாங்க. கேட்டு தமிழ் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.